ஓ, இதுதான் நீங்கள் சொன்ன டாமா? பரவாயில்லையே, நல்லா பெருசாக ஸ்பேஷியஸாக தான் இருக்கு. நிறைய பேர் தங்கிக்கலாம் போல இருக்கு.
That's right ma'am. எங்களுடைய ஹோட்டலில் டாம்ஸ் கூட நாங்கள் நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணுவோம். இங்கே நிறைய பங்க் பெட்ஸ் இருக்குது மேம். பங்க் பெட்ஸ் ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா 3 பெட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, பெட் எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு பெட்லேயும் வந்து 2 பேர் கூட ஸ்டே பண்ணிக்கலாம்.
கரெக்டாக சொன்னீங்க ஸ்டெல்லா. ஒவ்வொரு பெட்லேயும் 2 பேர் தங்கினா அப்படின்னா ஒரு பெட்டில் 6 பேர் படுக்கலாம் போல இருக்கு. மொத்தமாக இங்கேயே 24 பேர் படுத்துக்கலாம் போல இருக்கு.
That's right ma'am. அது மட்டும் இல்லை, எந்த ஹோட்டல்ஸ்லையுமே இந்த மாதிரி டாமில் வந்து அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் கொடுக்க மாட்டாங்க. பட் நாங்கள் கொடுத்துருக்கோம். கிட்ஸ் யாருமே நைட் நேரத்தில் வெளியில் போக தேவையில்லை.
இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்க. உண்மையாகவே டாம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே மேம், ஸ்டூடெண்ட்ஸோட லக்கேஜஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்கிறேன்.
என்ன புஷ்பா, நீ மட்டும்தான் இருக்க? பண்டி, பப்ளு, சிண்டுன்னு யாரையுமே காணோம். எல்லாரும் எங்கே போனாங்க?
மேம், அவங்க எல்லாம் டைனிங் ஹால்ல உட்கார்ந்து சாப்பாடை ரொம்ப நேரமா சாப்பிட்டு இருக்காங்க மேம்.
சரி சரி, மெதுவாக சாப்பிட்டு வரட்டும். இங்கே பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், இவ்வளோ பேர் இருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே இந்த பெட்டை ஷேர் பண்ணிக்கணும். சின்ன விஷயத்துக்கு யாரும் சண்டை போட்டு என்கிட்ட வந்து நிற்கக்கூடாது, புரியுதா? ஒன்று பண்ணுங்க, ஒவ்வொரு குரூப்பும் ஒவ்வொரு பெட் எடுத்துக்கோங்க. அந்த ஃபர்ஸ்ட் பெட்டை ஐஷு வைஷு குரூப் எடுத்துக்கிட்டோம். செகண்ட் பெட்டை வந்து லில்லி லோட்டஸ் குரூப் எடுத்துக்கிட்டோம். தேர்ட் பெட்டை பண்டி பப்ளு குரூப் எடுத்துக்கிட்டோம். இன்னொரு பெட்டை புஷ்பா ரெட் வெல்வெட் அவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம். புரியுதா? எல்லாரும் ஷேர் பண்ணி யூஸ் பண்ணணும். நைட் நேரத்தில் ரூமை விட்டு வெளியில் வரக்கூடாதுன்னு ஹோட்டலில் ஆர்டர் போட்டிருக்காங்க. அதை யாரும் மறக்கக்கூடாது. ஓகே?
ஹே கைஸ், இந்த டாம் ரொம்ப சுமாரா இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா மேல் பெட்ல படுத்தா மட்டும்தான் நமக்கு ஏசி கிடைக்கும். நம்ம எல்லாரும் மேல் பெட் எடுத்துக்கலாம். ஏ ஐஷு, மேம் சொன்னதை கேட்கலையா? ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒவ்வொரு பெட் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெட் தான் கிடைக்கும். கமான் புஷ்பா, நாங்க தானே இங்க ஃபர்ஸ்டா வந்து இடம் பிடிச்சிருக்கோம். அதனால மேல் பெட் ஃபுல்லா நாங்க தான் எடுத்துக்க போறோம். அது மட்டும் இல்ல, மேலே படுத்தாதான் ஏசி நல்லா வரும். கமான் கைஸ், சீக்கிரமா வந்து ஆளுக்கு ஒரு மேல் பெட்டை எடுத்துக்கோங்க. கீழே படுத்தா சுத்தமா காத்து கூட வராது கைஸ். வாவ், இங்க உட்கார்ந்தாலே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஐஷு சொல்றதுதான் கரெக்ட். நானும் போய் சீக்கிரமா ஒரு மேல் பெட்டை பிடிக்க போறேன்.
இந்த பண்டி குரூப்புக்கு இன்னைக்கு கண்டிப்பா ஒரு லெசன் கத்து கொடுக்கணும் நம்ம. இன்னைக்கு அந்த பண்டி குரூப் வந்து பயங்கரமா கடுப்பாக போறாங்க.
கார்த்திக் பட் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவங்க இத பார்த்து சும்மா விட மாட்டாங்க கைஸ். என்னது, நீங்க அவங்களுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்க போறீங்களா? இருங்க இருங்க, அவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி கூப்பிட்டு வரேன். இங்க பாருங்க கைஸ், அவங்க வந்து என்ன சொன்னாலும் சரி, நம்ம 4 பேரும் இந்த பெட்டை விட்டு கொடுக்க கூடாது. ஓகே, வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொன்னேன், கேட்டீங்களா? ஏ புஷ்பா, சாப்பாடு எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? இப்ப எதுக்கு அவசர அவசரமா எங்க கைய புடிச்சு இழுத்து கூப்பிட்டு வந்திருக்க? இந்த டாம் பாக்குறதுக்கு சூப்பரா தானே இருக்கு. ரூம் எல்லாம் சூப்பரா தான் இருக்கு. அதுல எல்லாம் ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. ஒவ்வொரு பங்க் பெட்லயும் மேல் பெட்டை அந்த ஐஷு வைஷு குரூப் தான் புடிச்சு படுத்துட்டு இருக்காங்க. மேம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஐஷு வைஷு குரூப் வந்து ஒரே ஒரு பெட்டை பிடிக்கணும்னு சொன்னாங்க. பண்டி குரூப்புக்கு ஒரு பெட், நான்சி குரூப்புக்கு ஒரு பெட், எங்களுக்கு ஒரு பெட். நீங்க இல்லாதனால அவங்க மேல் பெட்டை அவங்க புடிச்சுக்கிட்டாங்க. இப்ப நம்ம எல்லாரும் கீழே போய் படுக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு ஓகேவா? அது மட்டும் இல்ல, அந்த கார்த்திக் என்ன சொன்னான் தெரியுமா? நம்மளுக்கு ஒரு லெசன் கத்து கொடுக்க போறானாமா.
என்னது, அவன் நமக்கு லெசன் கத்து கொடுக்க போறானா? இப்பவே போய் மேம் கிட்ட அவனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்.
ஹே புஷ்பா, மேம் சொன்னதை எப்பவுமே நீ கம்ப்ளீட்டா சொல்ல மாட்டியா புஷ்பா? மேம் என்ன சொன்னாங்க? சின்ன சின்ன விஷயத்துக்கு என்கிட்ட வரக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல.
ஓ, இந்த மாதிரி மேல் பெட்டை கொடுக்க மாட்டேங்கிறான்னு நாங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணா மேம் எங்களை பேச்ச கேட்க மாட்டாங்க. அதை நினைச்சுதான் நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களா? இருங்க இருங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
What is this guys? ஏதோ பிளான் பண்ணுவீங்கன்னு பார்த்தா எல்லாரும் வந்து அவங்க உங்க பெட்ல படுத்துட்டீங்க. நீங்க 4 பேர் மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏ பண்டி, என்ன பண்டி எல்லாத்தையும் போய் படுக்க சொல்லிட்டா? அப்படின்னா நம்ம தோத்து போயிட்டோமா? எனக்கு அப்பவே தெரியும், அந்த ஐஷு வைஷு வந்ததுல இருந்தே நீ அவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, அவங்க கிட்ட ஃப்ரெண்ட் ஆகலான்னு பார்த்துட்டு இருக்க.
ஏ நான்சி, இந்த மாதிரி ஏமாத்தினால நான் சும்மா இருக்க மாட்டேன், புரியுதா? உங்ககிட்ட ஐடியா என்னன்னு சொல்றேன், நீங்க போய் அவங்க உங்க பெட்ல படுத்து எக்ஸிக்யூட் பண்ணுங்க. ஏ டிம்பிள், நீ போய் படுத்த உடனே.
ஓகே ஓகே புரிஞ்சிருச்சு. நான் சூப்பரா நீ சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன் பண்டி.
Very good. டே சிண்டு, நான்சி ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கோங்க. போய் படுத்துக்கோங்க. படுத்துட்டு இந்த மாதிரி பண்ணுங்க, சரியா?
ஓகே பண்டி, நான் கரெக்டா பண்ணிடுறேன் நீ சொன்ன மாதிரியே.
டே சிண்டு, அசரவே கூடாது, அவங்க சாதாரண ஆளுங்க இல்ல. நான் சொன்னதெல்லாம் கிளியரா புரிஞ்சுச்சுல? எல்லாரும் ஆளுக்கு ஒரு பங்க் பெட்ல போய் படுத்து நான் சொன்ன வேலையை கரெக்டா முடிங்க. ஐஷு, வைஷு, கார்த்திக், ஸ்வீட்டி, உங்க 4 பேர்த்துக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு பாடம் கத்து கொடுக்க போறேன். டே பப்ளு, தள்ளி படுறா முதல்ல. நான்சி அக்கா, அந்த ஸ்வீட்டி வந்ததுல இருந்தே என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டே தான் அக்கா இருக்கா. இன்னைக்கு பாருங்க அவளை என்ன பண்றான்னு. நீ இங்க தானே படுத்துட்டு இருக்க, இரு இரு வர்றேன். டே ராகுல், என்னடா அதுக்குள்ள தூங்கிட்டியா? ஏ ஸ்வீட்டி, இப்பவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஒழுங்கா விட்டு கொடுத்துரு, இல்லாட்டி நான் யாருன்னு காமிக்க வேண்டியது இருக்கும்.
சும்மா ஏதாவது உளராம போய் படு சிண்டு. டே கார்த்தி, நான் வந்ததுல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன், மிஸ் கிட்ட போய் என்னை பத்தி இல்லாததும் பொல்லாததுமா சொல்லிட்டே இருக்க. இரு இரு, உன்னை வச்சுக்கிறேன் இரு. உன்னை எப்படி இந்த பங்க் பெட்டை விட்டு ஓட வைக்கிறேன்னு மட்டும் பாரு. புஷ்பா, இந்த கார்த்தியை இது பண்றதுக்காக நான் ஏதாவது பண்ணுவேன், நீ கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அவன் கீழே வந்ததுக்கு அப்புறம் நம்ம நல்லா படுத்து தூங்கலாம். ஓகே?
ஐயோ ஐயோ, நான் பண்ற டார்ச்சர்ல நீங்க ரெண்டு பேரும் தான் ஓட போறீங்க.
கமான் டிம்பிள், இன்னும் எவ்வளோ லேட் பண்ணிட்டு இருக்கா? சீக்கிரமா வந்து படு Dimple. It's already 10 o'clock. Okay okay, நான் வந்து படுத்துட்டேன். ஐயோ, எனக்கும் பப்ளிக்கும் இங்க இடமே இல்லையே. மேல் பெட் கிடைச்சாலாவது கொஞ்சம் இடம் இருக்க மாதிரி இருக்கும். வாவ், இந்த மாதிரி மேலே படுத்தாதான் நல்லா குளிரடிக்கும். குளிரடிக்கும் போது இந்த மாதிரி நல்லா பெட்ஷீட் போத்தி தூங்குனா எவ்வளவு சூப்பரா தூக்கம் வரும் தெரியுமா சிண்டு உனக்கு? What was I made for? What was I made for? ஏய் பண்டி, அவ எந்த படத்துல இருந்து இந்த பாட்டு பாடிட்டு இருக்கா?
பாட்டா பாடிக்கிட்டு இருக்கா? இரு இரு, உன்னை என்ன பண்றேன் பாரு. அப்படியே மேல காலை வச்சு உதைக்கிறேன், எப்படி படுத்து தூங்குறேன்னு பாக்குறேன்.
Hey Chintu, what is this? நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன், நீ உதச்சிட்டே இருக்க. ஏற்கனவே எனக்கு ரொம்ப குளிரடிக்கிற மாதிரி இருக்கு. இதுல நீ வேற தேவையில்லாம உதச்சு உதச்சு என்ன டார்ச்சர் பண்ணிட்டே இருக்க.
ஓ, பயங்கரமா குளிர் அடிக்குதா? ஓகே ஸ்வீட்டி, நீயே எனக்கு ஐடியா கொடுத்துட்ட. இப்ப என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஹே ஹே சிண்டு சிண்டு, எதுக்காக என்னோட பெட்ஷீட் இழுத்துட்டு இருக்க? விடு சிண்டு.
லா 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 லா.
ஓ my God சிண்டு, எதுக்காக இப்போ என்னோட பெட்ஷீட்டை இழுத்து கீழே போட்ட? இப்போ எனக்கு அந்த பெட்ஷீட் எடுத்து கொடுக்கலனா இங்க நடக்கிறதே வேற. இப்போ எடுத்து கொடுக்க போறியா இல்லையா?
உனக்கு தானே குளிர் அடிக்குது. செகண்ட் பெட்ல வந்து படுத்து பாரு, சுத்தமா குளிர் அடிக்காது. வேணும்னா நீயே கீழே வந்து எடு. அப்படியே எடுத்தாலும் நான் திரும்பவும் இழுப்பேன்.
இந்த மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருந்தீன்னா நான் நம்ம கிளாஸ் மேம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
கம்ப்ளைண்ட் பண்றதுன்னா பண்ணிக்கோ. நீங்க தானே சொன்னீங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மேம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு. போய் கம்ப்ளைண்ட் பண்ணு.
ஓ, ஓ, இந்த மாதிரி நான் பெட்ஷீட் எடுக்கிறதுக்காக கீழே இறங்குவேன், அப்ப பெட்டை புடிச்சுக்கலான்னு பாக்குறியா? That's okay, எனக்கு பெட்ஷீட்டே வேண்டாம், நான் இப்படியே படுத்துக்கிறேன். வெரி குட் ஸ்வீட்டி, அப்படிதான் நீ பண்ணணும். நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஐயோ, சுத்தமா இடமே பத்தல. எனக்கும் பப்ளிக்கும் இங்க இடமே இல்லப்பா, கீழேயே விழுந்துருவோம் போல இருக்கு. ஹே ஹே டிம்பிள், எதுக்காக இப்படி கட்டில ஆட்டிக்கிட்டே இருக்க? இந்த மாதிரி ஆட்டினா மேல இருக்கிறவங்க எல்லாம் கீழே தான் வந்து விழுகணும் டிம்பிள். ஹே வைஷு, உனக்கு கீழே விழுந்துருவேன்னு பயமா இருந்தா நீ வேணா செகண்ட் பெட்ல வந்து படுத்துக்கோ. ஓ my God guys, தயவு செஞ்சு பங்க் பெட் ஆட்டாதீங்க ப்ளீஸ், நான் கீழே விழுந்துருவேன். அதை தான் நாங்களும் சொல்றோம், உனக்கு மேல படுத்தா நைட் எப்படியும் நீ கீழே விழுந்துருவ. அதனால கடைசியா உன்கிட்ட கேக்குறேன், இப்ப கீழே வந்து படுக்க முடியுமா முடியாதா? சாரி டிம்பிள், என்னால கீழே வந்து படுக்க முடியாது டிம்பிள். ஓ, கீழே வந்து படுக்க மாட்டியா? இரு இரு. ஹே வைஷு, டிம்பிளும் பப்ளியும் ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா உள்ள தள்ளி படுத்துக்கோ Vaishu. Oh my god, oh my god, தயவு செஞ்சு ஆட்டாதீங்க கைஸ், பங்க் பெட் ஆட்டாதீங்க. மாம்,
ஐயோ பாவம் வைஷு கீழேயே விழுந்துட்டா.
My God, நான் இந்த டாம்ல வந்து ஸ்டே பண்ணிருக்கவே கூடாது. என்னால இதுக்கு மேல இவங்க கிட்ட சண்டை போட முடியாது, அதனால நான் கீழே இறங்கி படுக்க போறேன். பாத்தியா, அதான் நானும் சொன்னேன், மேல் பெட்டை கொடுத்தா எனக்கும் பப்ளிக்கும் கொஞ்சம் இடமாவது கிடைக்கும். இங்க காத்து கூட வர மாட்டேங்குது. ஏ பப்ளி, நீ வா, நம்ம ரெண்டு பேரும் மேல போய் படுத்துக்கலாம். என்ன வைஷு, உனக்கு ஓகே தானே? ஓ my God, இங்க ரொம்ப குளிரடிக்கிற மாதிரி இருக்கு. பேசாம நம்மளும் கீழே போய் படுத்துக்கலாமா? ஏ ஐஷு, ஸ்வீட்டி, கார்த்திக், நீங்களும் வைஷு மாதிரி விட்டு கொடுத்தீங்கன்னா நிம்மதியா படுத்து தூங்கலாம், இல்லாட்டி இப்படிதான் நடக்கும். Thank God, நான் இப்ப நிம்மதியா படுத்து தூங்க போறேன். நான் ஆல்ரெடி டிராவல் பண்ணதுல சுத்தமா தூக்கமே வரல, இதுல இவங்களோட டார்ச்சர் வேற. நாளைக்கு மார்னிங்கே ரூம் மாத்த போறேன். ச்சே, இந்த கார்த்திகை என்ன பண்றதுனே தெரியலையே. சரி, நம்மளும் கட்டில கொஞ்சம் ஆட்டி பார்க்கலாம். அநேகமா கீழே இறங்கி வந்துருவான்னு நினைக்கிறேன்.
What is this Nancy, ரொம்ப கம்மியாக ஆட்டிக்கிட்டு இருக்க. இன்னும் கொஞ்சம் பலமாக ஆட்டினா நான் அட்லீஸ்ட் நல்லா ஜாலியாவது படுத்து தூங்குவேன். வாவ், கமான், நல்லா ஆட்டு. சூப்பராக இருக்கு நான்சி, இன்னும் நல்லா ஆட்டு.
என்னது இது, ஆட்டுனா அசரவே மாட்டேங்கிறான். சரி, பெட்ஷீட்டையாவது இழுத்து விட்டு பார்ப்போம். எப்படியும் மேலே ஏசி காத்து நிறைய வரும்ல, குளிர் அடிக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ, என்னது இது, வரவே மாட்டேங்குது. நல்லா டைட்டா இழுப்போம். ஐயோ அம்மா! ஏ நான்சி, என்ன பெட்ஷீட்டை இழுக்கிற, நீ கீழே விழுந்து கிடக்குற? நீ சும்மா இரு புஷ்பா, எனக்கு அடியெல்லாம் ஒன்றும் படல, சும்மா தான் விழுந்தேன். என்ன கார்த்தி, ரொம்ப குளிர் அடிக்குதா உனக்கு மேல?
Thank you so much Nancy. எனக்கே ரொம்ப ஸ்வெட் ஆகிட்டு இருந்துச்சு, பெட்ஷீட்டை இழுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நீயே இழுத்துட்ட. உனக்கு வேணா குளிர் அடிச்சா அந்த பெட்ஷீட்டை யூஸ் பண்ணிக்கோ. லா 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 லா.
நான்சி, எனக்கு அந்த கார்த்தியை பத்தி நல்லா தெரியும். இந்த பிளான் போட்டதே அவன் தான். பேசாம நம்ம ரெண்டு பேரும் படுத்து தூங்கலாம் நான்சி. ஓ my God, என்னால குளிர் தாங்கவே முடியலையே. இப்போ என்ன பண்றது? கடைசியா அவன் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பார்க்கலாம். சிண்டு, இப்போ அந்த பெட்ஷீட் எடுத்து கொடுக்க போறியா, இல்லாட்டி நான் நாளைக்கு மார்னிங் மேம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணட்டுமா?
நம்ம கிளாஸ் மேம் இல்ல, பிரின்சிபல் மேம் கிட்டயே கம்ப்ளைண்ட் பண்ணாலும் சரி, நான் பெட்ஷீட் எடுத்து கொடுக்க மாட்டேன்.
ஹே ஸ்வீட்டி, நான் வேணா என்னோட பெட்ஷீட் கொடுக்கறேன். சாரி ஐஷு, என்னால இதுக்கு மேல இவங்க கிட்ட சண்டை போட முடியாது, அதனால நான் விட்டு கொடுக்க தான் போறேன். ஓ my God.
என்ன ஸ்வீட்டி, பேரு மட்டும்தான் ஸ்வீட்டாக இருக்கு, ஆள் ரொம்ப மோசமாக இருக்க.
பார்த்து நடந்துக்கோ எங்க கிட்ட, புரியுதா? டே சிண்டு, சீக்கிரம் வந்து படுறா, தூக்கம் வருது.
இப்பவாது எங்க கேங்கோட பவர் என்னன்னு தெரிஞ்சுச்சா? இதுக்கு மேல எங்க கிட்ட வச்சுக்க கூடாது. பேசாம போய் படுத்து தூங்கு போ.
ச்சே, இவங்க கூட நம்ம ட்ரிப் வந்திருக்கவே கூடாது ஐஷு.
அதான் ட்ரிப் வந்துட்டீங்களே, எங்க கிட்ட பிரச்சனை பண்ணாம இருந்தீங்கன்னா இந்த ட்ரிப் நல்லா இருக்கும்.
ஸ்டாப் it Chintu, அதான் நான் மேல் பெட்டை கொடுத்துட்டேன்ல. தயவு செஞ்சு பஞ்ச் டயலாக் பேசி என்ன டார்ச்சர் பண்ணாத. What is this Bunty? உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பயங்கர ஸ்மார்ட்டா யோசிச்சு எல்லாரும் மேல் பெட்டை புடிச்சிட்டு இருக்காங்க. நீ எதுவுமே பண்ணாம குவைட்டா படுத்து தூங்குற மாதிரி தெரியுது. Good night Bunty.
இது எல்லாத்துக்கும் ஐடியா போட்டவளே நீ தானே. உனக்கு சாதாரணமா யோசிச்சா சரிப்பட்டு வராது. இரு இரு, உன்னோட வீக்னஸ் எங்க இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். டேய் சிண்டு, இங்க பாத்தீங்களா? இதுதான் ஐஷு வைஷுவோட சூட்கேஸ். இந்த சூட்கேஸ்க்குள்ள ஏதோ ஒண்ணு வச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை யாரையும் தொட விட மாட்டேங்கிறாங்க. இப்ப நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? இந்த சூட்கேஸை ஓபன் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு காமிக்க போறேன்.
Hey Bunty, this is very bad. இந்த மாதிரி பர்சனல் பிலாங்கிங்ஸ் எல்லாம் எடுத்தா கண்டிப்பா மேம் சும்மா இருக்க மாட்டாங்க. இது ஒன்றும் சின்ன விஷயம் கிடையாது. கண்டிப்பா இது ரொம்ப தப்பான விஷயம்.
சரி, மேம் கிட்ட போய் சொல்லிக்கோ. மேம் நான் தெரியாம ஓபன் பண்ணிட்டேன்னு நான் சாரி சொல்லிடுவேன். டே சிண்டு, இந்த சூட்கேஸ்க்குள்ள ஏதோ பெருசா இருக்குடா. நான்சி, இங்க பாத்தையா? இதுக்குள்ள ஏதோ இருக்குன்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அது என்னன்னு இப்ப ஓபன் பண்ணி பாத்தரலாம்.
உனக்கு நான் ஃபைனல் வார்னிங் கொடுக்குறேன் பண்டி. என்னோட சூட்கேஸை டச் பண்ணினா எனக்கு ரொம்ப கெட்ட கோவம் வந்துடும். இதோட ஸ்டாப் பண்ணிக்கோ.
பண்டி அண்ணா, நீங்க ஓபன் பண்ணுங்கண்ணா. என்னோட சூட்கேஸ் நினைச்சு ஓபன் பண்ணிட்டீங்கன்னு நான் சொல்லிடுறேன். அதெல்லாம் மேம் ஒன்னும் சொல்ல மாட்டாங்கண்ணா.
பண்டி, அந்த சூட்கேஸ் தானா ஓபன் ஆயிருச்சு, அதனால நாங்க எல்லாரும் பார்த்துட்டோம்னு நம்ம சொல்லிக்கலாம். நீ ஓபன் பண்ணு பண்டி. பண்டி, நீ ஓபன் பண்ணு. அவ தூக்கத்துல வளர்றான்னு நான் மேம் கிட்ட சொல்லிடுறேன்.
அப்படி இந்த சூட்கேஸ்க்குள்ள என்னதான் இருக்கு? எனக்கே பார்க்கணும் போலதான் இருக்கு. சரி, ஓபன் பண்ண போறேன். எல்லாரும் நல்லா பாத்துக்கோங்க. திரும்பவும் என்கிட்ட வந்து என்ன இருந்துச்சுன்னு கேட்க கூடாது. 1 2 3.
ஏய், ஸ்டாப் it பண்டி. இப்போ எதுக்கு ஓபன் பண்ற? க்ளோஸ் பண்ணு முதல்ல.
ஏ ஐஷு, ஏன் இப்ப கத்துற?
நீ இந்த மாதிரி பண்ணதுக்கு நான் உன்னை கண்டிப்பா சும்மா விட மாட்டேன். உனக்கு என்ன, இப்ப பங்க் பெட்ல மேல் பெட் தானே வேணும், நீயே எடுத்துக்கோ. நான் கீழே வந்து படுத்துக்கிறேன்.
அக்கா, அப்படி அந்த சூட்கேஸ்க்குள்ள என்ன வச்சிருக்கீங்க? என்கிட்ட சொல்லுங்க.
That's none of your business Chintu. நீ பேசாம படு. உன்னை பத்தி, உன்னோட அண்ணா பத்தி, எல்லாத்த பத்தியும் நாளைக்கு நான் பிரின்சிபல் மேம் கிட்ட கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ண தான் போறேன். உங்களை டூர்ல இருந்து கேன்சல் பண்ணி ஸ்கூலுக்கு திருப்பி அனுப்ப தான் போறாங்க. பார்த்துட்டே இருங்க.
டே சிண்டு, அந்த சூட்கேஸ்குள்ள என்ன இருக்குடா? நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் தூங்குனதுக்கு அப்புறம் ஓபன் பண்ணி பாத்தரலாம்டா.
சரி சரி, டென்ஷன் ஆகாத. உள்ள என்ன இருக்குன்னெல்லாம் நான் பார்க்கல, நல்லா க்ளோஸ் பண்ணிட்டேன்.
இந்த குரூப்போட நம்ம டூர் வந்திருக்கவே கூடாது. இங்க வந்தது தான் ரொம்ப பெரிய மிஸ்டேக்னு நினைக்கிறேன். எப்படியாவது செப்பரேட் ரூம் வாங்கணும். My God, நம்ம பேசாம ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டாவது வந்து படுக்கலாம். சுத்தமா தூக்கமே வரல. Oh my God, I just can't believe this. இதுதான் இந்த டாமோட அட்டாச்டு டாய்லெட்டா? பார்க்கறக்கே ரொம்ப ஹாரிபிளா இருக்கே.
ஓ my God, இதை தான் நான் 5 டேஸ்க்கு யூஸ் பண்ண போறேனா? எப்படியாவது நாளைக்கு மாம் அண்ட் டாட்க்கு கால் பண்ணி நமக்கு செப்பரேட் ரூம் எப்படியாவது வாங்கிடணும். என்னது இது? இங்க வந்து ஹெல்த் ஃபாசட் கூட இல்லையே. இப்போ எப்படி வாட்டர் யூஸ் பண்றது? பைப் கூட இல்லை, பக்கெட்ல கொஞ்சோண்டு தண்ணி மட்டும்தான் இருக்கு. இதை வச்சு எப்படி மேனேஜ் பண்றதுன்னு தெரியல.
Come on Nancy, time 12 o'clock ஆக போகுது. அங்கே பாரு, சிண்டு வந்து ஸ்வீட்டு கிட்ட இருந்து பெட் வாங்கிட்டான். அதுக்கப்புறம் ஐஷு கிட்ட இருந்து பண்டி வாங்கிட்டான். அதுக்கப்புறமா வைஷு கிட்ட இருந்து டிம்பிள் வாங்கிட்டா. பட் உன்னால மட்டும்தான் என்கிட்ட வாங்கவே முடியல. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேலே நீ ஒன்றும் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏய் கார்த்தி, நீயும் அந்த ஐஷுவும் சேர்ந்து தானே எல்லாம் பிளான் பண்ணீங்க. அதனால அந்த ஐஷுவை வச்சு உன்னை கீழே இறக்குறேன். இப்போ என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
என்ன பண்ண போற நான்சி? ரெஸ்ட் ரூம்குள்ள போய்?
ரெஸ்ட் ரூம்குள்ள போய் நான் ஒன்றும் பண்ண போறதில்ல. இந்த பாத்ரூமோட கதவை லாக் பண்ணி வைக்க போறேன். உன்னோட ஃப்ரெண்டு இப்போ எப்படி வெளியில வர்றான்னு பாக்குறேன். நைட்டு முழுக்க அவ உள்ளதா இருக்கணும். இல்லாட்டி நீ தான் கீழே இறங்கி போய் அவளுக்கு கதவை திறந்து விடணும். இப்போ எப்படி ஐஷு வெளியில வர்றான்னு நான் பாத்துறேன். Good night Karthik.
Hey Nancy, this is very bad. இதை மேம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து உன்னை வந்து சஸ்பெண்டே பண்ணிடுவாங்க. நான் போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ண போறேன்.
ஏ கார்த்தி, போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணா எங்களை எல்லாம் வந்து என்ன அரெஸ்டா பண்ண போறாங்க. அக்கா சூப்பரா பண்ணிட்டீங்கக்கா. ஐஷு இன்னும் கொஞ்ச நேரத்துல கதற போறா பாருங்க.
Oh my God, எப்படியாவது சீக்கிரமா இந்த ரெஸ்ட் ரூமை விட்டு வெளியில போகணும். What is this? Door open ஆகாத மாதிரி இருக்கு. கைஸ், யாராவது டோரை ஓபன் பண்ணுங்க, லாக் ஆயிடுச்சு.
ஏய் நான்சி, உன்கிட்ட நான் லாஸ்ட் வார்னிங் கொடுக்குறேன். இப்போ கீழே இறங்கி போய் டோரை ஓப்பன் பண்ண போறியா இல்லையா?
நானும் உன்கிட்ட கடைசியா சொல்றேன், இப்போ நீ கீழே இறங்கி பங்க் பெட்டை மேல எனக்கு கொடுக்க போறியா இல்லையா?
என்ன நான்சி, இந்த மாதிரி பண்ணா நான் இறங்கிடுவேன்னு நினைக்கிறியா? ஹே ஸ்வீட்டி, வைஷு, யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு ஐஷுக்கு டோரை ஓப்பன் பண்ணி விடுங்க, அவ உள்ள மாட்டிக்கிட்டா.
ஏ கார்த்தி, அங்க பாரு, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்கன்னு பாரு. ஸ்வீட்டையும் தூங்கிட்டா, வைஷுவும் தூங்கிட்டா.
கார்த்திக், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத கார்த்திக். ஓ my God, யாராவது தயவு செஞ்சு டோரை ஓபன் பண்ணுங்க. இந்த ரெஸ்ட் ரூம்குள்ள நான் மாட்டிக்கிட்டேன். உள்ள ஹாரிபிளா இருக்கு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருந்தனா நான் மயக்கம் போட்டுருவேன்னு நினைக்கிறேன். கார்த்திக் ப்ளீஸ் டோரை ஓபன் பண்ணு. ஓ my God, night ஃபுல்லா இந்த ரெஸ்ட் ரூம்ல தான் நான் தூங்க போறேனா? கார்த்திக் ப்ளீஸ் டோரை ஓபன் பண்ணு. நான் உள்ளேயே மயக்கம் போட்டு விழுந்துருவேன்னு நினைக்கிறேன் கார்த்திக்.
ஹே நான்சி, நீ ரொம்ப மோசம்னு எனக்கு தெரியும். பட் இவ்வளோ வேர்ஸ்டாக இருப்பேன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. உனக்கு கண்டிப்பாக நான் இதுக்காக ஒரு லெசன் கற்றுக் கொடுக்க தான் போறேன் நான்சி. இந்த டூர் முடியிற 10 டேஸ்க்குள்ள உனக்கு நான் லைஃப் லெசன் ஒன்று கற்றுக் கொடுக்க போறேன். ஓகே?
சும்மா இதையே சொல்லிட்டு இருக்காத. சீக்கிரமா முதல்ல போய் கதவை ஓபன் பண்ணி விடு.
Aishu, Aishu, don't worry, I am coming Aishu. Oh my God, இதை எப்படி ஓப்பன் பண்ணுறதுனே தெரியலையே. நல்லா லாக் பண்ணி வச்சுட்டா. ஐஷு, நல்ல வேளை உனக்கு எதுவும் ஆகலை இல்ல? இது எல்லாமே அந்த நான்சியோட வேலை தான் Aishu.
What is this Karthik? யார் என்ன உள்ள வச்சு லாக் பண்ணது? ஒரு 2 மினிட்ஸ் லேட்டா இருந்தா நான் மயக்கம் போட்டு விழுந்திருப்பேன். இது எல்லாமே அந்த பண்டி நான்சியோட வேலை தான் எனக்கு நல்லா தெரியும். நாளைக்கு மார்னிங் நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க.
பண்டி அண்ணா, எல்லாத்துக்கிட்ட இருந்தும் மேல் பெட்டை புடுங்கியாச்சு. இப்ப நிம்மதியா படுத்து தூங்க வேண்டியதாண்ணா.
கார்த்திக், குட் நைட் கார்த்திக். நல்லா நிம்மதியா படுத்து தூங்கு. நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒரு லெசன் கத்து கொடு.
என்னது இது? ரொம்ப நேரமா ஏதோ ஒரு குழந்தை அழுகிற மாதிரி சத்தம் கேட்டுட்டே இருக்கே. இந்நேரத்துல யாரு அழுகுறாங்க? இங்க எந்த குழந்தை தங்கி இருக்கு? நம்ம பார்த்த வரைக்கும் இங்க எல்லாருமே பெரியவங்க தானே. ரொம்ப நேரமா குழந்தை அழுகிற சத்தம் கேட்டுட்டே இருக்கே. எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா நமக்கு மட்டும் தான் கேட்டிருக்கா? ஒருவேளை இது அந்த பொண்ணு சொன்ன மாதிரி இருக்குமோ? பிரீத்தி சொன்ன மாதிரியே நைட்டு ஏதோ சத்தம் கேக்குதே. டோரை திறந்து போய் வெளியில பார்க்கலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோக்கான கிவ் அவே கொஸ்டின், நம்ம பண்டி குரூப் வந்து ஐஷு வைஷு குரூப்பை கீழே இறக்குறக்காக ஒவ்வொருத்தரும் என்ன பிளான் பண்ணாங்க? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. உங்க ஆன்சர்ஸ் எல்லாத்தையும் நான் செக் பண்ணிட்டே இருக்கேன். நெக்ஸ்ட் வர போற வீடியோல வின்னர்ஸ் யாருங்கிறத அனௌன்ஸ் பண்ணிடுவோம். Thank you so much, bye.